இதோ உதவி. நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகள். உங்கள் பிரச்சனைகளை வெல்லுங்கள், ஆசைகளை அடையுங்கள். Doctor M R Kappmeier. பிறர் அடிமன தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலம் அவர்களை கவருங்கள். இதோ ஒரு வித்தியாசமான தனிப்பட்ட காந்த சக்தி. இந்த தனிப்பட்ட காந்த சக்தி எல்லையற்றது. முதல் கூறிய பல விடயங்கள் உள்ளொளியை உருவாக்கும் முயற்சிகள் பற்றி அறிந்தீர்கள். உள்ளொளி உங்களுக்குள் தீவிரப்படுத்தப்பட்ட உணர்ச்சிகளின் கலவை, வெளிவர அழுத்தம் கொடுப்பவை. உள்ளொளியை பிறர் மீது செலுத்தும் வெளி ஒளியாகிய தனிப்பட்ட காந்த சக்தியாக மாற்றுவது பற்றி, தனி நபர்களை குழுக்களை கவர்வது பற்றி உடல் அளவில், மனதளவில், உணர்ச்சி அளவில் படித்தீர்கள், அறிந்தீர்கள். நீங்கள் இப்பொழுது தனிப்பட்ட காந்த சக்தி நிறைவின் ஆதாரமாக திகழ்வது பற்றி பார்ப்பீர்கள். பிறருடைய ஆழமான அடிமன தேவைகளை நிறைவு செய்வதன் மூலம் நீங்கள் நிறைவின் ஆதாரமாய் அவர்களை கவர்கிறீர்கள். பசித்த மனிதர்கள் தங்கள் தேவையை நிறைவேற்றிக் கொள்ள, பசியை ஆற்றிக்கொள்ள உணவு என்னும் ஆகாரத்தை நாடுவது போல பிரச்சனைக்கு ஏங்கும் மனிதர்கள், முக்கியத்துவம் நாடும் மனிதர்கள், தங்களை பிறர் தேவை என நாட வேண்டும் என்று நினைப்பவர்கள், வேறு ஆழமான அடிமன தேவைகளை படைத்தவர்கள் தங்கள் தேவைகளை நிறைவேற்ற ஓர் ஆதாரத்தை தேடி அலைகிறார்கள். பிறருடைய ஆழமான அடிமனதை தேவைகளை பூர்த்தி செய்யும் ஆதாரமாக உங்களை நீங்கள் நிலை நிறுத்தி கொண்டால் அவர்களை நீங்கள் மீற முடியாத விதத்தில் கவர்ந்து விடுவீர்கள். அவர்கள் ஏன் என்பதை உணர்ந்தாலும் உணராவிட்டாலும் அவர்களுக்கு நீங்கள் தேவை. ஒரு சரியான எடுத்துக்காட்டை உங்களுக்கு தருகிறேன். எல்லா மனிதர்களும் இதை மறுப்பவர்களும் அடிமனை தேவையாக கட்டாயமாக உணர்வது தங்களை முக்கியமானவர்கள் என்று பிறர் உணர வேண்டும் என்று, தங்களை முக்கியமானவர்கள் என்று பிறர் உணர வேண்டும் என்று. எனவே ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஒருவருடன் தொலைபேசி மூலமோ நேரிலோ கடிதம் மூலமோ தொடர்பு கொள்ளும் போது அவர்களை முக்கியமானவர்களாக உணரச் செய்தால் அவர்கள் மீற முடியாமல் உங்கள் பால் கவரப்படுவார்கள். தாங்கள் முக்கியமானவர்கள் என்ற அவர்கள் தேவையை பூர்த்தி செய்ய நீங்கள் நம்பகமான ஆதாரம் என்பதால் பிறருடைய தேவைகளை நிறைவு செய்யும் ஆதாரமாக விளங்குவது தனிப்பட்ட காந்த சக்தி. அது அவ்வளவாக எளிமையானது. பிறருடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் ஆதாரமாக விளங்குவதின் மீற முடியாத கவர்ச்சியை வெகு சிலரே உணர்கிறார்கள். எனவே எல்லையற்ற தனிப்பட்ட காந்த சக்தி தரும் வாய்ப்புகளை அநேகர் இழந்து விடுகிறார்கள். பிறருடைய அடிமனை தேவைகள் எவ்வளவு வலுவானவை என்பதை வெகு சிலரே உணர்கிறார்கள். இந்த வலுவான அடிமன தேவைகள் என்ன என்பதை கூட பலர் அறிய மாட்டார்கள். எனவே கீழ்கண்ட தகவல்கள் உங்களுக்கு பல மனிதர்களை விட செய்து கொடுக்கும். நீங்கள் பிறரிடம் வலுவான அடிமன தேவைகளை உணர்வீர்கள். இந்த கட்டாயமான தேவைகளை நம்பிக்கையான விதத்தில் பூர்த்தி செய்யும் ஆதாரமாக உங்களை நீங்கள் ஸ்தாபித்துக் கொள்ளலாம். இது உங்களை மறுக்க முடியாத விதத்தில் பிறருக்கு கவர்ச்சி உள்ளவர்களாக காட்டும். அவர்களின் கட்டாயமான அடிமன தேவைகளை பூர்த்தி செய்யும் ஆதாரமாக இதைவிட மகத்தான காந்த சக்தி கிடையாது. இதோ ஓர் உதவி. பிறரின் கட்டாயமான அடிமன தேவைகளின் பட்டியலிலோ நீங்களோ அல்லது வேறு யாருமோ சுலபமாக பூர்த்தி செய்யக்கூடிய விஷயங்களையே வரிசைப்படுத்தியுள்ளோம். மறுக்க முடியாத விதத்தில் பிறருக்கு கவர்ச்சி உண்டாக்கும் ரீதியில் நிறைவின் ஆதாரமாக நீங்கள் மாறலாம். தங்களை பிறர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த தேவை பூர்த்தி அடையாத போது இன வேற்றுமைக்கு முக்கிய காரணமாக அமைகிறது. ஏற்றுக்கொள்ளப்படாமல் தள்ளி வைக்கப்படும் போது அப்படி பாதிப்பு உள்ளான நபர், குழு அல்லது தேசிய இனம் புறக்கணிக்கப்பட்டதாக உணர்கிறது. எரிச்சல், பகைமை பகைமை உணர்ச்சி வன்முறைக்கு வழிவகுக்கின்றது. இந்த சூழ்நிலையில் அவர்களை இன்னும் ஏற்றுக்கொள்ள இயலாமல் போகிறது. பிறரால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய விதமாக நீங்கள் விளங்க வேண்டும். சட்டத்தினாலோ திட்டுவதனாலோ உங்களை யாரும் ஏற்க மாட்டார்கள். நீங்கள் தகுதியுடையவர் ஆகும்போது ஏற்றுக்கொள்ளப்படுவீர்கள். ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று விரும்பும் மனிதர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் ஆதாரமாக நீங்கள் எப்படி உருவாக்குகிறீர்கள்? இரண்டு வழிகள். ஏற்றுக்கொள்ளப்படுமாறு அவர்கள் தகுதி பெற உதவுங்கள். அவர்களை நீங்கள் திறந்த மனதுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள். பிறராலும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளப்பட உதவுங்கள். அநேக நபர்கள் தாழ்வு மனப்பான்மையினால் அவதிப்படுகிறார்கள். பிறர் நம்மை ஏற்கவில்லையோ என்று பொய்யாக வருந்தி ஏக்கம் உறுகிறார்கள். அவர்கள் தேவையை பூர்த்தி செய்யும் விதமாக நீங்கள் அவர்களை ஏற்பதாக உணரச் செய்யும் போது நீங்கள் உங்களை நிறைவின் ஆதாரமாக நிலைநாட்டிக் கொள்கிறீர்கள். இதனுடைய பலன்கள் எல்லையற்றவை.
ஒப்புதல் பற்றிய தேவை எல்லோருக்கும் மிகவும் தலைக்கனம் பிடித்த சுய நலவாதியை தவிர ஒப்புதல் தேவையாயிருக்கிறது. பல மனிதர்களுக்கு பல வழிகளில் பல நேரங்களில் உற்சாகமாக்க தகுந்த ஒப்புதலை வழிப்படுத்தி அதை அந்த தேவையை நியாயமாக பூர்த்தி செய்யுங்கள். உங்களை வந்து கேட்க வேண்டும் என்று தாமதிக்காதீர்கள். மனிதர்களின் வேலை, சாதனைகள், தோட்டம், குடும்பங்கள், வீடுகள், நீங்கள் எதற்கெல்லாம் ஒப்புதல் அளிக்க முடியுமோ அங்கெல்லாம் அளியுங்கள். அடிக்கடி மனமார்ந்த உற்சாகமான ஒப்புதலை வெளிப்படுத்துங்கள். எல்லோருக்கும் கூறுங்கள், எல்லையற்ற தனிப்பட்ட காந்த சக்தி உங்கள் கைவசம். பாராட்டு உணர்வின் தேவை. ஆம், ஒவ்வொருவரிடமும் ஏதோ ஒன்று, பலரிடம் பல விடயங்கள். அவர்களை நீங்கள் நியாயமாய் பாராட்டலாம். அதை கண்டுபிடியுங்கள். மனமாற பாராட்டுதல்களை வெளிப்படுத்துங்கள். தனி நபர்கள் பற்றிய பாராட்டுதல்களாக மட்டும் நிறுத்திக் கொள்ளாதீர்கள். அவர்கள் குடும்பங்கள், வீடுகள், மரச்சாமான்கள், உடை எதுவும் எல்லாமும் நீங்கள் பாராட்டலாம். பாராட்ட வெளிப்படுவதை ஒவ்வொரு தொழிலாக கொள்ளுங்கள். பாராட்டும் உணர்ச்சியை, பாராட்டும் பண்பை உங்கள் தொழிலாக எண்ணுங்கள். நீங்கள் மனமாற செய்தால் அதிகம் செய்தது போல் ஆகாது. மனமார்ந்த பாராட்டு மக்களை நிஜமாகவே தூக்கிவிடும். ஆம், ரசனை இரண்டு வெவ்வேறு விடயங்களை உள்ளடக்கியது. நன்றியினை வெளிப்படுத்துவது ஒன்று, பிறர் தகுதி தரம் பற்றி கவனமாயிருப்பது மற்றொன்று. ரசிக்கப்படுபவர்களின் தேவையை பூர்த்தி செய்யும் போது இந்த இரண்டு விடயங்களையும் மனதில் கொள்ளவும். நன்றி நன்றி காட்டுபவர்களிடம் மக்கள் தங்கள் ஆதரவை வாரி பொழிகிறார்கள். தங்களை உயர்ந்த தரம் உள்ளவர்களாக நினைக்கும் மனிதர்களின் தோழமையை மக்கள் தேடிச் செல்கிறார்கள். அநேகமாக அமோக நன்றி, பிறர் தகுதி பற்றி கண்ணுக்கு புலப்படும் பெருமிதம் இவற்றின் ஆதாரமாக திகழுங்கள். இவற்றை நீங்கள் செய்யும் போது உங்கள் தனிப்பட்ட காந்த சக்தி அவை அதிகமாகிறது. முக்கியமாக உணருங்கள், அது உணரும் தேவை. இந்த பகுதியிலே ஆரம்பத்தில் ஒரு எடுத்துக்காட்டு தரப்பட்டது. முக்கியமாய் உணர்வதின் தேவை வலுவானது. எனவே இந்த பட்டியலில் விட்டுவிடாமல் சேர்க்கப்படுகிறது. விதிவிலக்கில்லாமல் எப்பொழுதும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு நபரையும் அவரை முக்கியமானவராக உணரும் தேவையை பூர்த்தி செய்யும் ஆதாரமாக நிலைநிறுத்தி கொண்டால் நீங்கள் அற்புதமான காந்த சக்தி ஆளுமையை வளர்த்துக் கொள்ளலாம். எல்லையற்ற தனிப்பட்ட காந்த சக்தி அடைய பெறுவீர்கள். கவனம் பெறும் தேவை. பிறர் கவனத்தை கவர மக்கள் எது வேண்டுமானாலும் செய்வார்கள். தினசரி செய்திகள் பல உதாரணங்கள் தருகின்றன. ஊர்வலங்கள், எதிர்ப்பு நடைகள், சிறைச்சாலை கலகங்கள், ஆபத்தான உடைகள் அல்லது ஆடையில்லாமல் இருத்தல், விசித்திர நடவடிக்கைகளில் அநேக விதங்கள். துயரத்தின் உச்சக்கட்டம் எது என்றால் துணிகளின் மீது பெட்ரோல் ஊற்றி தங்களை தாங்களே எரித்துக் கொள்வது எல்லாமே தியாக பீடத்தில் கவனம் பெறும் முயற்சிகளே.
மற்றவர்கள் தேவையென நினைக்கும், எதிர்பார்க்கும், தாங்கள் தகுதி பெறுவார்கள் என நினைக்கும் கவனத்தை நீங்கள் அவர்களுக்கு கொடுக்க தவறினால் உங்கள் காந்த கவர்ச்சியை பாழடித்து விடுவார்கள் அவர்கள். அந்த அளவுக்கு கவனத்தின் கட்டாயமான அடிமன தேவை சம சமரசத்துக்கு உடன்படாதது. இதற்கு எதிரான சமாச்சாரமும் உண்மையே. பிறர் உரையாடல், பிறர் கருத்துக்கள், பிறர் சாதனைகள், அவர்கள் முக்கியம் என கருதும் வேறு பல விடயங்கள், இவற்றை நீங்கள் மனமார ஆர்வத்துடன் கவனிக்க விருப்பப்பட்டு கவனிக்கும் திறமையையும் காட்டினால் உங்கள் காந்த கவர்ச்சி அந்த அளவுக்கு அதிகரிக்கும். இன்னும் பல அடிமன தேவைகள் பிறரிடத்தில் உங்களால் நிறைவேற்றப்பட வேண்டுபவை இருக்கின்றன. எல்லையற்ற காந்த சக்தியின் வியக்கத்தக்க சக்தியாக சாத்தியாக கூறுகள் கூறுகளை இன்னும் பல அடிமன தேவைகளை பிறரிடத்தில் உங்களால் நிறைவேற்றப்பட வேண்டுபவை இருக்கின்றன. எல்லையற்ற காந்த சக்தியின் வியக்கத்தக்க சாத்திய கூறுகளை நீங்கள் முழுமையாக வளர்க்க விரும்பினால் நீங்கள் விரும்புவது எதுவானாலும் அதை அடைவது எப்படி எனும் நூலை படியுங்கள். அதற்குள் இருக்கின்ற முக்கியமான விடயங்களை அறிந்து கொள்ளுங்கள். உன் சொன்ன தேவைகள் ஒவ்வொரு பகுதியாக விரிவாக்கப்படுகின்றன. இங்கே பிறர் தேவைகளை நீங்கள் பிறருக்கு பூர்த்தி செய்து தந்தால் அவர்கள் மனங்களையும் இதயங்களையும் திறந்து காட்டுவார்கள். தனிப்பட்ட காந்த சக்தியை விட வலிமை மிகுந்த மந்திர சக்தி ஒன்று உள்ளது. அந்த சக்தியை நீங்கள் பெற தவறினால் தோல்வி அடைவீர்கள். அந்த சக்தியுடன் நீங்கள் மிதமிஞ்சி வெற்றி மாலை சூடுவீர்கள். அது தொடர்பாக தொடர்ந்து கேளுங்கள். இந்த தூண்டிவிடும் சக்தி அது தனிப்பட்ட உறவுகளில், வியாபாரத்தில், வாழ்க்கையின் எல்லா பகுதிகளில் உருவாகும் பொழுது வெற்றிகள் பற்றி அறிவீர்கள், வெற்றியை உணர்வீர்கள். ஆம், உங்களுக்குள் இருக்கும் சக்தியை பயன்படுத்துங்கள். மற்றவர்களுக்கு உதவுவதாக நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். மற்றவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு முயற்சி செய்யுங்கள். இது ஒரு கட்டளை பணியாக எடுத்துக்கொள்ளுங்கள். அவர்கள் உங்களுக்காக தங்கள் இதய வாசலை திறந்து வைப்பார்கள். கேட்டுக்கொண்டிருப்பது நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகள். இதோ உதவி.